Iran எங்கேயோ இருக்கு, Israel எங்கேயோ இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறனால, இவங்க ரெண்டு பேருக்கு இடையே போர் நடக்கிறனால இந்தியாவுக்கெல்லாம் பாதிப்பு வருமான்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா இந்தியாவுக்கு இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறனால பெரிய பாதிப்புகள் இருக்கு. Iran Israel உக்கு இடையே போர் நடக்கிறனால இந்தியால இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுடைய விலையும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதே போல டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்தியால மேனுஃபேக்சரிங் வந்து ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்தியாவுக்கு தேவையான 80% ஆஃப் crude oil நம்ம இம்போர்ட் தாங்க பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்து எந்த வழியா வரும் அப்படின்னா, Iran ஓமனுக்கு நடுவே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் இந்த கடல் வழியா தாங்க நம்ம வரும். இந்த இடத்துல இப்போ ஈரானுக்கும் Israel உக்கும் போர் நடக்கிறனால அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் அந்த சோக் பாயிண்ட்ல Iran வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வார்ஷிப்ஸ் எல்லாம் நிறுத்தி இருக்கிறனால நமக்கு crude oil இம்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் தடைபெறும். இதனால crude ஆயிலுடைய விலைகள்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. Already Brent type of crude ஆயில்லாம் விலை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Iran எங்கேயோ இருக்கு, Israel எங்கேயோ இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையே போர் நடக்கிறனால இந்தியாவுக்கு தேவையான crude oil கம்மியாகுதுங்க. ஸோ crude oil கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா crude ஆயிலுடைய price இன்க்ரீஸ் ஆகும். அதனால ஃபியூல் price இன்க்ரீஸ் ஆகும். அதாவது பெட்ரோல் டீசல் விலை வந்து அதிகரிக்குங்க. இதனால டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் அதிகமாகும். அதனால ஷிப் பண்ணக்கூடிய பொருட்கள் தக்காளி, அரிசி, பருப்பு, பால், நமக்கு தேவையான எல்லா பொருட்களுடைய பிரைஸுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.